அது தவறு. ரெண்டாவது, இந்த முதியோர் பென்ஷனு, நான் எனக்கு எழுபத்தி ஏழு வயசு ஆகுது, அறுபத்தாறு எழுபத்தேழு வயசு ஆச்சு. ஆனால் எழுதி கொடுத்தா எனக்கு முதியோர் பென்ஷனே வரல. நான் எழுபத்தேழு வயசுலேயே ஆட்டோ ஓட்டி ஐம்பது ரூபா நூறுரூவா சம்பாதிக்கணும். போட்டு மூணு மணி நேரம் ஆச்சு. இங்கே ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா ஒரு வாடகை வந்தால் தான் என்னுடைய சாப்பாடு. இது அரசாங்கம் அறியாது. டாக்ஸி மட்டும் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பக்கம் செலவு வருஷத்தில். டாக்ஸி, இன்சூரன்ஸு, வண்டி தேய்மானம், பெட்ரோலு எல்லாமே ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே தாண்டுது. கிட்டத்தட்ட ஒரு லட்சமே வந்து பெட்ரோல் கணக்கெல்லாம் போட்டேன். ஆனால் ஒரு உதவி இல்லை. ஏழைகளுக்கு உதவி யார் செஞ்சாலும் நீங்கள் காசு கொடுத்து ஓட்ட வாங்குறத விட உதவிகளை செய்யுங்க, நன்றி இருக்கும். மக்களை வந்துட்டு ஏமாற்றி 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 அன்னைக்கு சினிமாவிலே நிறைய பாடிட்டாங்க. அதனால் மக்களை வந்து வஞ்சிக்காமல் காசு கொடுக்காம மக்களுக்கு என்ன தேவையோ ஏகப்பட்ட வரி போடுறாங்க. அதே டைமில் வந்துட்டு இந்த கள்ளு கடை, சாராய கடை, பிராந்தி கடை, தம்பாளம், சீட்டாட்டம், அது இதுன்னு நாட்டை போட்டு குட்டி செவராக்கி போட்டாங்க. ஒருத்தருக்குமே பெண்களை போய் கேட்டால் தான் என்னுடைய கஷ்டங்கள் துன்பங்கள்லாம் தெரியும். இந்த வயசுலேயும் நான் பாடுபடுறேன்னு சொன்னால் அந்த இறைவனுடைய துணை தானே ஒழிய அரசாங்கத்தினுடைய துணையில் வாழ்றது இப்போ யாருமே கிடையாது. எல்லா இந்த உலக மக்களை பூரா இறைவன் தான் காப்பாற்றுறாங்க வந்து அரசாங்கம் காப்பாற்றுறது இல்லை. தமிழ்நாட்டை எல்லாம் விற்று போட்டாங்க. ஒரு செட்டு இடம் கிடையாது, வாங்க முடியாது. இன்றைக்கி அந்த நிலைமையில் ஜனங்க இருக்கிறாங்க. வீடு கொடுக்குறாங்கிறாங்க, கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சும்மா பட்டா கொடுக்குறாங்க, கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எல்லா வசதியிலையும் ஏமாத்துறாங்க. இன்றைக்கி நாட்டில் வந்துட்டு பசி பட்டினியில் அதிகமாக இருக்கிறாங்க. வெளியே சொல்கிறது இல்லை. நானே இன்னும் சாப்பிடல. ஒரு வாடகை கிடைச்சா தான் போய் சாப்பிடணுன்ட்டு இருக்கிறேன். மணி பாருங்க, நாலு மணிக்கு மகாச்சு. இந்த வயசில் நான் சாப்பிடாம இருந்தேன். என் உடல்நிலை நானும் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் தான் பார்க்குறேன். தனியார் ஆஸ்பத்திரியில் பார்த்தேன். மருத்துவ செலவு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே இப்போ இடையில இந்த நாலு மாதம் செலவு. நாங்கள் எங்கள் கூட சுற்றிலும் கடன் காப்பீடுக்கு போய் எல்லாம் பார்த்துட்டோம். அவங்க அந்த மாதிரி ஒன்றும் ரிசப்ஷனிஸ்டுக்கு கொடுக்கறது கிடையாது. இப்போ கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் தான் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். அதனால் ஏதோ ஒரு அளவுக்கு சமாளித்து வந்து வண்டி ஓட்டுறேன். நாலு மாதமாக வேறு வழி இல்லை. இதை வாங்கி சுத்தமாக சுற்றிலும் கடன் தான். இந்த கடனை நான் இந்த வயசில் எப்போ அடைக்கிறது? ரொம்ப சிக்கலான வறுமையாக, ரொம்ப தமிழ்நாட்டில் வறுமை. ஒவ்வொருத்தர் கையிலையும் பணங்கள் நிறைய போய் கோடிக்கணக்கில் சிக்கிடுச்சு. இதை வந்து எல்லாத்தையும் ஒரு திட்டமாக கரெக்டாக என்னுடைய மனசாட்சிக்குள்ளே சொல்கிறீங்களா, நூறு கோடிக்கு மேலே யாரும் சொத்து வைக்கக்கூடாது. ஐம்பது ஏக்கரா அல்லது நூறு ஏக்கராக்கு மேலே யாரும் நிலங்கள் வைக்கக்கூடாது. எல்லாத்துக்கும் இருக்கிறவங்களுக்கு அவங்கள்ட்ட இருந்து பிடிக்க அரசாங்கம் மக்களுக்கு கூட.
பெட்ரோல் பங்கு கட்டலாம், ஆயிரக்கணக்கான பெட்ரோல் பங்கு வைக்கலாம், நல்ல லாபம் கிடைக்கும். கல்வித்துறை அரசாங்கம் நடத்தலாம். பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் என் பேரங்களெல்லாம் படிக்க வைக்கிறதுல பத்து லட்சம் ஐம்பது லட்சம் இப்படி கேட்குறாங்க. எப்படி படிக்கிறது? வர்ற ஜென்ரேஷன் வந்துருக்கா ரொம்ப மிக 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 பாதிக்கும். என்னுடைய சூழ்நிலையில் என்னுடைய ஜென்ரேஷன் காப்பாற்றிட்டேன். எனக்கு பின்னாடி இருக்கிற சன்னதிகள் வந்து எப்படி வாழ போகிறாங்கிறதே தெரியாது. ரொம்ப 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 கஷ்டங்க. எல்லா படிப்பில் காசு, மருத்துவ சிகிச்சையில் காசு. அன்றைக்கி மருத்துவர்கள் இலவசமாக பார்த்துட்டு இருந்தேன். இன்றைக்கி ஹாஸ்பிட்டலுக்கு மெடிக்கலுக்கு போனால் ஒரு லட்சம் கட்டிட்டு வா, ஐம்பதாயிரம் கட்டிட்டு வான்னு தான் சொல்கிறாங்க. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போகலான்னா எல்லாம் போகிறதில்லை, பயந்துட்டு போகிறதில்லை. அங்கே போனால் ஒரு ஆள் தான் உட்கார முடியும், பாக்கி உடம்புறையெல்லாம் நினச்ச நேரத்துக்கு போக முடியாது, பார்க்க முடியாது. அதனால போகிறதில்லை. இதாக இருந்ததுன்னா போகலாம், பணம் செலவு இருக்கிறவங்க கொடுக்குறாங்க, இல்லாதவங்க என்ன பண்ண முடியும்? மாதிரி இருக்குது. எல்லா நாட்டு மக்களையும் இறைவன் தான் காப்பாற்றணும். வாழ்க்கையில் அனுபவிச்சது தாங்க கஷ்டம். நான் சொல்லணும்னா இன்னும் நிறைய சொல்லலாம். இதை இத்தனை சொல்லி யாரும் காது கொடுத்து கேட்டாலும் அவங்களுக்கு வந்துட்டு அவங்களுடைய எண்ணங்கள் தான் பராமரிக்கப்படுமா ஒழிஞ்சுங்க. ஏங்க அரசியலில் நேற்றுக்கு வரைக்கும் எங்கே இருந்தாங்க, இன்றைக்கி எங்கே இருக்கிறாங்க? இப்படி கட்சி மாறி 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 அவங்க சம்பாதிச்சு அவங்க பல கோடியில் இருக்கிறாங்க. அதே மாதிரி நல்லா படித்தவங்க இருக்காங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் நல்லா படித்து ப பட்டதாரி இருக்கிறாங்க, வேலை இல்லாமல் ஹோட்டலில் வேலை செய்கிறாங்க. ஏன் அவங்கள அரசியல்வாதி ஆக்கக்கூடாது? அவங்களுக்கு சம்பளம் கொடுக்காத. எல்லா இடத்துலையும் அதைத்தான் சொல்கிறீங்களா? படித்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுங்க, படித்தவங்களுக்கு அரசாங்கத்தில் வேலை. மாவட்ட ஆட்சித் தலைவர்களா ஒரு வார்டுக்கு ரெண்டு ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் இருந்தால் போதும். கவுன்சிலர் தேவையில்லை, எம் ஒருத்தருமே தேவையில்லை, எல்லாமே நல்லா நடக்கும். என்ன சொல்கிறீங்க? எல்லாமே நல்லா நடக்கும். செய்ய மாட்டாங்க. ஏன்னா எல்லாமே கொள்ளையடிச்சிட்டு போகணும்னு நோக்கத்தில் வந்தால் எப்படிங்க? அதனால தான் இந்த நாடு கெட்டு போச்சு. நான் நல்லா இருக்காதுங்க இந்த நாடு வந்து. இந்த மதுக்கள், இந்த போதைப் பொருள்கள் விற்றுட்டு இருக்கிற வரைக்கும் சூதாட்டங்கள், மறைமுகமான சூதாட்டங்கள் நிறைய நடக்குது. அரசாங்கம் கண்டுக்கிறது இல்லை, அவங்களுக்கு மாமூல் கிடைச்சா போதும் நடத்துகிறாங்க. இதுதான் உண்மை, வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. நாட்டு மக்களை கவனிக்கிறதுக்கு ஓட்டுக்காரருக்கு வீட்டுக்கு வர்றவங்க அடுத்த ஜென்ரேஷன் அடுத்த வருஷம் எலெக்ஷன் வந்தால் தான் அந்த வீட்டுக்கு வந்து என்ன பண்ணுறீங்க, என்ன கஷ்டம், உங்களுக்கு ஏதாவது வேணுமான்னு கேட்குறாங்களா? இல்லை, திரும்பி பார்க்க மாட்டாங்க. எலெக்ஷனுங்கிறத வந்து வேஸ்ட். நம்ம சொல்ல போனால் அதுதான் சொல்லுவேன். ஒருத்தர் நின்னா பத்தாதுங்க, எல்லா தொகுதிக்கும் அந்த படித்தவங்களே வேணும்.
பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.